தாராபுரத்தில் பேருந்து நிலையம் அருகே விற்பனைக்காக வைத்திருந்த 10 கிலோ கஞ்சா மற்றும் 5 வாலிபர்கள் அதிரடி கைது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பேருந்து நிலையம் கடைவீதி, 5 மக்கு சோழக்கடு வீதி, கொளிஞ்சிவாடி போன்ற பகுதிகளில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் அதிக அளவில் புகையிலை, குட்கா மற்றும் கஞ்சாவை பயன்படுத்தி வருவதால் தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் கஞ்சா விற்பனை செய்து வருபவர்களை தாராபுரம் காவல்துறையினர் அவ்வப்போது விற்பனையாளர்களை கைது செய்து சிறையில் அடைத்து வந்தனர். இந்த நிலையில் இன்று மாலை தாராபுரம் சார்பு ஆய்வாளர் திருமதி பாதம்பரியா தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தார். அப்போது பேருந்து நிலையம் அருகே சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவரை பிடித்து விசாரித்த போது முன்னுக்கு பின்னாக பேசியதால் அவரை பிடித்து தாராபுரம் காவல் நிலையத்தில் அழைத்துச் சென்று காவல் ஆய்வாளர் ரவி அவரை பிடித்து விசாரித்த போது திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் நல்லமநாயக்கன் கோட்டை பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி மகன் சுஜித் என்பதும் அவர் பீகார் மாநிலத்திலிருந்து விற்பனைக்காக 10 கிலோ கஞ்சாவை கொண்டு வந்ததுமாக, மேலும் தொடர் விசாரணையில் அதை வேடச்சந்தூர் பகுதியைச் சேர்ந்த மதுரை காளி மகன் மதுபாலன், பழனிசாமி மகன் கார்த்திக், கந்தசாமி மகன் மோகன்தாஸ், பெரியசாமி மகன் அருண், பெரியசாமி என்பவர் தாடிக்கொம்பு தாராம்பாடி கூட்டுறவு சொசைட்டி வங்கி பணியாளர் என்பதும், பெரியசாமியின் மகன் அருண் ராஜன் சட்டமன்ற உறுப்பினரின் அலுவலகத்தில் பணியாற்றி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மற்றும் கஞ்சா விற்பனை செய்த வாலிபர்களை தாராபுரம் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு குற்றவியல் நீதிபதி அந்த 5 வாலிபர்களையும் கோவையில் உள்ள மத்திய சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். மேலும் கஞ்சா விற்பனை செய்த வாலிபர்களை கைது செய்து சார்பு ஆய்வாளர்கள் திருமதி பாதம்பரியா, மாரிமுத்து மற்றும் காவலர்கள் கார்த்திக், தமிழழகன், தங்கராஜ் ஆகியோர்களை திருப்பூர் மாவட்டம் கண்காணிப்பாளர் அவர்களை நேரில் அழைத்து பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தார்.